Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the top காலேஜான N I T, அதாவது நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. எந்த காலேஜ் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கட் ஆஃப் எவ்வளோ வந்திருக்கு, ஒவ்வொரு வெப்சைட்லேயும் இந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் எவ்வளோ, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ, இந்த டீட்டெயில்ஸ் தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். N I T, அதாவது நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. Approved or recognised by A I C T E U G C. இது ஒரு அட்டானமஸ் காலேஜ் தாங்க. தஞ்சாவூர் மெயின் ரோட், திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் தாங்க இந்த காலேஜ் லொக்கேட் ஆகியிருக்கு. N I R F rank படி இன்ஜினியரிங் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் நைன்த் பிளேஸில் இருக்குங்க. அதே மாதிரி ஆர்கிடெக்சர் கேட்டகரியில் வந்து ஃபோர்த்து பிளேஸில் இந்த காலேஜ் இருக்குது. மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில் தேர்ட்டி ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் ஓவராலாக வந்து கியூஎஸ் வேர்ல்டு யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா seven hundred and eighty one to seven ninety இந்த ரேஞ்சில் வந்து ரேங்க் எடுத்திருக்குங்க. ஸோ இந்த காலேஜ்க்கு அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் ஜேஇஏ மெயின் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். ஆஃப்டர் the entrance exams அந்த ரேங்கிங் படி தாங்க உங்களுக்கு அட்மிஷன் அவங்க கொடுப்பாங்க. ஒவ்வொரு கோர்சஸ்க்குமே வந்துட்டு கட் ஆஃப் வைஸ் எப்படி எடுத்திருக்காங்க, அந்த ரேங்கிங்ஸ்லாம் என்னங்கிறது இயர் வைஸாக வந்து அங்கே டிஸ்பிளேல தெரியுங்க. அந்த ஒவ்வொரு கோர்ஸ்க்குமே அது இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலேஜ் துனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் ஃபோர் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ratings four point four out of five கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கெரியர்ஸ் த்ரீ சிக்ஸ்டி இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ratings four point four out of five கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட்டான பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து டாப் ரெக்ரூட்டர்ஸான Google, H P, H D F C, Microsoft, Facebook இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே பிளேஸ்மெண்ட் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. எம்பிஏ பிளேஸ்மெண்ட் ரிப்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாப் கம்பெனிஸில் பிளேஸ் ஆகியிருக்காங்க. ஆவரேஜான பிளேஸ்மெண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வரைக்குமே ஆகியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நம்ம இப்போ ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிஎஸ்சி கோர்ஸுக்கு, இசிஇ கோர்ஸுக்கு, இஇ இந்த கோர்சஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா fifty two point eight nine lakhs per annum salary பேக்கேஜ்ங்க. இது highest salary package. Next C E, M E, அதுக்கப்புறம் கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்சஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா thirty three lakhs per annum salary பேக்கேஜ்ங்க. அடுத்து ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்க்கு பார்த்தீங்கன்னா thirty eight point zero three lakhs per annum. இது தாங்க சேலரி பேக்கேஜ். ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.